ஆயுள் முழுவதும் எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது? இந்த கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வி. ஆயுர்வேதத்தில் அடிப்படை கொள்கையாக நாம் பார்ப்பது என்னன்னா, இந்த ஆரோக்கியமும் ஆயுளும் நீட்டிக்க நாம் செய்ய வேண்டிய முயற்சியாக நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது? இந்த கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வி. சார், நான் Ayurveda மருந்தை தான் சாப்பிட்றேன், நான் சித்த மருத்துவத்தை தான் பின்பற்றுறேன், இருந்தாலும் என்னோட உடம்புல நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கே சார், நான் என்ன சார் பண்ணுறது? இந்த கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, நம்ம இன்னும் Ayurveda மருத்துவத்தையும் சித்த மருத்துவத்தையும் இயற்கை மருத்துவத்தையும் முழுதாக புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில் தான் இருக்கும்னு அர்த்தம். Ayurveda மருத்துவம் ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் அப்படின்னு மூன்று தலைப்பில் நம்ம உடம்போடைய ஆரோக்கியத்தை பற்றி, அந்த ஆரோக்கியத்தை நாம் நீட்டித்து கொள்வதற்கும் ஆயுளை நீட்டித்து கொள்வதற்கும் செய்ய வேண்டிய வழிமுறைகளை பற்றி அவ்வளவு அழகாக விவரித்து சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆயுர்வேதத்தில் அடிப்படை கொள்கையாக நாம் பார்ப்பது என்னன்னா, உடம்பில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இவற்றுடைய சமச்சீரான நிலை, நல்ல பசி, நல்ல ஜீரணம், ஜீரணத்தின் போது உருவாகின்ற சத்துக்கள் முழுமையாக உடல் திசுக்களாக மாற்றப்படுவது, உடல் திசுக்களாக மாற்றப்படுகின்ற அந்த கழிவுகள், இந்த மொத்த விளைவுகளில் ஏற்படுகின்ற கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுவது, உடலுடைய ராஜ உறுப்புகளும் உடலுடைய புலன்கள்னு சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு, செவி மற்றும் தோல் ஆகிய ஐம்புலன்களும் திறமையாக முழுமையாக செயல்படுவது, இதைத்தான் நம்ம ஆரோக்கியம்னு சொல்றோம். இந்த ஆரோக்கியத்தை அடைவதற்கான வழிமுறைகள் அப்படின்னு வரும்போது ஏழு வகையான அடிப்படை கொள்கைகளை Ayurveda மருத்துவம் நமக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். உண்ணுகின்ற உணவு, குடிக்கின்ற நீர், சுவாசிக்கின்ற காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். இந்த ஏழு விஷயங்களை ஒருங்கிணைத்து நாம் செய்யும் போது, இந்த ஏழு விஷயங்களை ஆரோக்கியத்திற்கான அடிப்படையாக நாம் செய்யும் போது நம்ம உடம்புல கிடைக்கக்கூடிய நல்ல பலன் தான் ஆரோக்கியம். வெறும் ஆரோக்கியம் மட்டுமல்ல, ஆயுளும் கூட தான். இந்த ஆரோக்கியமும் ஆயுளும் நீட்டிக்க நாம் செய்ய வேண்டிய முயற்சியாக Ayurveda மருத்துவம் தினச்சரியை மற்றும் ரித்துச்சரியைன்னு ரெண்டு அழகான அடிப்படை விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. தினச்சரியைனா என்ன? காலையில் எழுந்து கொள்வதிலிருந்து, குளிப்பதிலிருந்து, சாப்பிடுவதிலிருந்து, மலம் கழிப்பதிலிருந்து, உடற்பயிற்சி செய்வதிலிருந்து நாம் பின்பற்ற வேண்டிய கடமைகள் என்ன, எண்ணெய் தேய்த்து குளிப்பதுடைய முக்கியத்துவம், பகல் தூக்கம் செய்யலாமா கூடாதா, இந்த விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பது தான் தினச்சரியை. ரித்துச்சரியை அப்படிங்கிறது ஒவ்வொரு காலநிலைகள் நமக்கு மாற்றம் அடையும் போதும் அந்த காலநிலைகளை பொறுத்து நம்முடைய ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் தான் ரித்துச்சரியைன்னு சொல்லப்படுறதை பார்க்கிறோம். அப்ப இந்த தினச்சரியை ரித்துச்சரியைன்ற அடிப்படையான Ayurveda கோட்பாடுகளை நாம் பார்க்கும்போது Ayurveda மருத்துவம் மிக அழகான ஒரு சிகிச்சையை பற்றி சொல்றதை பார்க்கிறோம். இதுக்கு பேரு தான் கற்கடக சிகிச்சை. கற்கடகம் அப்படின்னா என்ன? மழைக்காலம் ஆரம்பிக்கக்கூடிய மாதத்தை நாம் கற்கடகம்னு சொல்லுவோம். நம்ம ஊர்ல சொல்லணும்னா தமிழ்ல ஆடி மாதம்னு சொல்லுவோம். இந்த கற்கடக மாதத்துல என்ன அப்படி ஒரு பெரிய விசேஷம்னு பார்த்தோம்னா, கோடைக்காலம் முடிந்து கோடையுடைய வறட்சி முடிந்து முதல் மழை இந்த பூமியில் ஏற்படும் போது மிக அதிகமான புளிப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு நிலை பூமியிலும் நம்ம உடம்புலையும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த புளிப்புத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பூமியிலும் உடம்பிலும் ஏற்படும் போது உடல்ல நிறைய வகையான வாத நோய்களும் பித்த நோய்களும் ஏற்பட்டு உடல்ல நிறைய மாற்றங்களும் இந்த வாத பித்த நோய்கள் நமக்கு மிகப்பெரிய அளவுல சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்கள் வராமல் இருப்பதற்காக காலநிலை மாறுபாடுகள் நமக்கு ஏற்படும் போது குறிப்பாக இந்த கற்கடக மாதத்தில் உடலை தயார்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு அழகான பரிந்துரையை ஆரோக்கியத்தை நீட்டிக்கவும் நோய்த்தன்மையை குறைக்கவும், அது மட்டுமல்ல ஆரோக்கியமான நல்வாழ்வுக்காக குறைந்தது வருடத்திற்கு இரண்டு முறை உடல் சுத்தி செய்ய வேண்டிய காலங்கள்ல இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கற்கடக சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. கற்கடக சிகிச்சைனா என்ன? உணவில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள், மழைக்காலத்தில் வாழ்வியலில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி உடலை தயார்படுத்தி உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நிகழ்வுகள், உடல் கழிவு வெளியேறிய பிறகு உடல்ல இருக்கக்கூடிய சோர்வுகளை மாற்ற உடலை ஆரோக்கியப்படுத்த நாம் பின்பற்ற வேண்டிய உணவு முறைகள், இந்த மொத்த மாற்றத்தின் போதும் வாழ்வியலாக yoga, தியானம் மற்றும் மூச்சு பயிற்சியை கொண்டு கோடை காலத்தில் இழந்த ஆரோக்கியத்தையும் சக்தியையும் மீட்டெடுக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள், இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் கற்கட சிகிச்சை. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், பேதிக்கு மருந்து எடுக்கணும், உடல்ல இருக்கக்கூடிய கழிவை நீக்க மருந்துகள் எடுக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் நாம் அதை எடுக்கும்போது, ஆயுர்வேதம் பரிந்துரைக்கக்கூடிய காலங்களில் அதை எடுக்கும்போது உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேறுவது மட்டுமல்ல, உடல் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் அடைந்து விடுவதையும் நம்ம பார்க்க முடியும். கற்கட சிகிச்சை அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிகிச்சை.
கற்கடக சிகிச்சை இரண்டு வாரங்களிலிருந்து நான்கு வாரங்கள் வரை பரிந்துரைக்கப்படுறதை பார்க்க முடியும். அபியங்கம்னு சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல், உடல் வாதமா பித்தமா கபமான் புரிந்து உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மை வாத பித்த கபத்தில் எந்த வகை சீற்றமடைந்திருக்கிறது அப்படின்னு புரிந்து அதற்கு ஏற்றாற்போல மருந்தூட்டப்பட்ட எண்ணெயை எடுத்து உச்சி முதல் பாதம் வரை சீராக தடவி உடலில் இருக்கக்கூடிய சீற்றமடைந்திருக்கக்கூடிய கழிவுகளை சீற்றமடைய வைத்து ஆறு நாட்கள் இந்த சிகிச்சையை செய்து ஏழாவது நாள் பேதிக்கோ அல்லது வாந்திக்கோ அல்லது எனிமா சார்ந்த சிகிச்சையை கொண்டோ அல்லது உடலில் கெட்டு கிடக்கக்கூடிய இரத்தத்திலிருந்து நேரடியாக இரத்தத்தை நீக்கக்கூடிய சிகிச்சையை கொண்டோ அல்லது மூக்கில் சொட்டு மருந்து விட்டு கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாத பித்த கபத்தை நீக்கக்கூடிய ஒரு முறையான சிகிச்சை தான் கற்கடக சிகிச்சையுடைய ஒரு அடிப்படை. உடல் சுத்தி ஆன பிறகு உடல்ல கடுமையான சோர்வுகள் இருக்கும். உடல் சுத்தி ஆன உடனேயே நாம் உண்ணக்கூடிய உணவுகள் நம் உடலை பாதிக்காமல் இருப்பதற்காக அடுத்த ஏழு நாட்கள் முறையான உணவு வழிகாட்டுதல்கள், என்ன சாப்பிடணும், காரமான உணவா, புளிப்பான உணவா, துவர்ப்பான உணவா, கசப்பான உணவா, உப்பான உணவாங்கிறது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை பொறுத்தும் நம்ம உடல் வாதப்பித்த கபத்தில் எந்த வகையை சார்ந்ததுங்கிறத பொறுத்தும் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம சுத்தி செய்ததற்கான முழுமையான ஒரு நோக்கம் நிறைவேறுவதை பார்க்கலாம். உடலை மட்டும் சுத்தம் செய்தா போதுமா? இந்த காலகட்டத்தில் மனதில் ஏற்படுகின்ற சீற்றங்களும் உடல்ல இருக்கக்கூடிய சிரமங்களையும் மாற்றுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சியாக தியானம், மூச்சு பயிற்சி, யோக பயிற்சிகள் இந்த மூன்றையும் ஒருங்கிணைக்கும் போது இந்த ஒரு வருடத்திற்கு ஒரு பதினான்கு நாட்கள் முறையாக மருத்துவ ஆலோசனையோடு இந்த கற்கடக சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடல் நோய்வாய்ப்படுவதையும் தடுக்க முடியும், பிரிவென்ஷன். உடல்ல இருக்கக்கூடிய நோய்களுடைய தீவிரத்தன்மை குறைவதையும் பார்க்க முடியும், கியூர். அதே போல ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு பலவீனமாக இருந்தாலும் கூட அல்லது வயதான பிறகு கூட வருடத்திற்கு ஒரு முறை இந்த பதினான்கு நாட்கள் கற்கடக சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடல் பலமடைகிறதையும் உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராகி ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் திரும்ப முடியும். யாரெல்லாம் உடலை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் நோயற்ற வாழ்க்கையை பற்றியும் விருப்பம் கொண்டிருக்கிறீர்களோ கற்கடை சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டிய சரியான ஒரு தருணத்தில் நம்ம இருக்கோம். இந்த ஒரு மாதம் இந்த ஒரு வாய்ப்பை நம்ம விட்டுட்டோம்னா இதன் பிறகு அடுத்த வருடம் ஆடி மாதம் வரை இதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். நேரத்தை வீணாக்காமல் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு பேசி முன்பதிவு செய்து மருத்துவர்களை சந்தித்து முறையான கற்கடக சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.